இந்த காலகட்டத்தில் 4 தோட்டங்களாக அங்கே இருந்தது. 4 தோட்டங்கள் உள்ள ஆலயங்கள் தெரியுங்களா? 4 தோட்டத்தில் 24 ஆலயங்கள் இருக்கின்றது. ஆனால் இந்த 24 ஆலயமும் இப்பொழுது வந்து சிக்கலை எதிர்நோக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த 48,000 நிலம், அந்த நிலத்தை வந்து மேம்பாட்டுக்கு கொண்டு போகிறாங்க.
ஆமாம், பாட்டு.
போர்ட் வரப்போகுது. ஆமாம், போர்ட் வருது அங்கே. அப்போ அப்படி வருகின்ற பட்சத்தில் இந்த ஆலயங்களோட நிலை என்ன? ஏன்னா இப்போ நாங்கள் பார்த்த வரைக்கும் இந்த ஆலயங்கள்லாம் வந்து தோட்டப்புற ஆலயங்கள்னால ஆர்ஓசியில் பதிவு கிடைக்காது. ஏன்னா நிர்வாகம் வந்து நடத்துறது தோட்டப்புறம் தான், அவங்க தான் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சிக்கலில் இந்த 24ஓட ஆலயத்துடைய நிலை என்ன, இந்த பிரச்சனையும் இருக்குது. ஏன்னா எல்லாம் பெரிய ஆலயங்கள், அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த இப்போ பாருங்க, வர நாளை இந்த வாரத்தில் ஏதோ கும்பாபிஷேகம் கூட நடக்க போகுது ஒரு கோயிலுக்கு. ஏன்னா ஆக அப்படிலாம் இருக்கின்ற பொழுது இதனுடைய நிலை வந்து என்ன ஆக போகுது, என்ன இது இந்த கேரித்தீவு மட்டும் இல்லை ஐயா, ஒட்டுமொத்த மலேசியாவை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா கிட்டத்தட்ட 2600-700 ஆலயங்களில் பாதி ஆலயங்களுக்கு நிலப்பட்டா இல்லாமல் இருக்கிறாங்க. ஆக இதெல்லாம் வந்து யார் கவனிக்க போகிறது, யார் செய்ய போகிறது, எந்த நடவடிக்கை? ஏன்னா நாங்கள் என்ன கேட்குறோம், 50 ஆண்டுக்கு மேற்பட்ட ஆலயங்களுக்கு நிரந்தர நிலப்பட்டா கொடுக்கணும், மாநில அரசாங்கம் கொடுக்கலாம். ஆனால் இன்னும் இந்த 60-68 ஆண்டுகளாக இன்னும் வந்து யாரும் அதை பற்றி போதை பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தேர்தல் வருகின்ற பொழுது தேர்தல் வருது, அது பாட்டு வந்துட்டு முடிஞ்சோடனே அவ்வளோதான், எல்லாம் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. பல ஆலயங்கள் அப்படி தான் வந்து பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆக இந்த மாதிரியான சூழலில் நிர்வாகம் வந்து சமுதாயத்துக்கு சேவை செய்யணும்னா முதல்ல ஆலயம் வந்து நிரந்தரமாக இருக்கணுமா இல்லையா? அப்போ தானே அவங்களாலையும் செய்ய முடியும். அப்போ நிரந்தரம் இல்லாத இடத்துங்கள்ல அவங்க எப்படி சேவையாற்றுவது, அதுவும் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கு. நம்ம வந்து நாங்கள் வந்து சந்திப்பு நடத்தி தோட்டப்புற நிர்வாகத்துக்கிட்ட நாங்கள் வந்து என்ன கேட்குறோம் அப்படின்னா, இந்த ஆலயம் இத்தனை ஆண்டுகளாக இந்த இடத்துல இருந்திருக்கு அப்படின்றத ஒரு உத்தரவாத கடிதத்தை கேட்குறோம். ஏன்னா அந்த உத்தரவாத கடிதம் இருந்தால் மட்டுமே மேற்கொண்டு நம்ம வந்து ரிஜிஸ்டர் ஆஃப் சொசைட்டிக்கோ அல்லது மாநில அரசாங்கத்துக்கோ நம்ம கொண்டு செல்ல முடியும் இந்த ஆலய பிரச்சனையை. அந்த தோட்ட நிர்வாகம் அதை வழங்கலை அப்படின்னா சிக்கலை எதிர்நோக்குவோம். கண்டிப்பாக அந்த ஆலயம் நிலைப்படுத்துவதற்கு சிரமத்தை எதிர்நோக்குவோம். ஓகே, அது வந்து பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சர் கீழே தான் அந்த பிரச்சனை இருந்து கொண்டிருக்கு. அவங்க தான் வந்து பொறுப்பாளர். ஆக அந்த அடிப்படையில் உள்துறை அமைச்சரை வந்து சந்திக்கிறதுக்கு பல முறை நம்ம வந்து மனு செய்துட்டோம். அவரை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கல. நேரடியாகவே பார்த்து பேசினாரியே அவர் பேசினார். அதுவும் அதுக்கு பிறகு அதை வந்து அவர் முன்னெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ இதன் மூலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலயத்துக்கு வருடத்துக்கு 6% வந்து வரி கட்டணும், அவங்க அரசாங்கத்துக்கு வரி கட்டணும். அப்போ 120 ஆலயங்களில் இருக்கின்ற சொத்து, அவங்க அந்த ஆலயத்தில் எவ்வளோ சொத்து இருக்குதோ அந்த சொத்துக்கு தகுந்த வரி அவங்க கட்டி ஆகணும். அப்போ யார் விட்டு காசு யார் சாப்பிட்டுட்டு இருக்கிறது?
நம்ம பக்தர்கள் அந்த ஆலயத்துக்கு கொடுக்கிற நிதியை வச்சு தான் அந்த ஆலயங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்னைக்கு இந்த பிரச்சனையினால, நிர்வாக பிரச்சனையினால அந்த நிதி வந்து தேவையில்லாமல் அரசாங்கத்தை கட்டுப்பாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு ஆண்டுதோறும் 6% வரி அவங்க செலுத்திக்கிட்டு இருக்காங்க நிர்வாகம். ஆக இதையெல்லாம் முறைப்படுத்தணும்னு தான் நம்ம பார்க்குறோம். நாங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து அதை செயல்படுத்துறதுக்கு தயாராக இருக்கோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா பிஜியில் ஒரு ஆலயத்துக்கு பெயர் சொல்லுவோம், அது ஒரு பிரச்சனை ஆகிடுது. பிஜியில் உள்ள ஆலயத்தை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனையெல்லாம் உங்களுக்குலாம் தெரியும், பத்திரிகைலாம் வந்துச்சு. இன்றைக்கு அது முறையாக இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து இன்சொல்வன்சியில் நம்முடைய இந்து சங்கம் மூலமாக ஏற்பாடு செய்து அது நிர்வாகத்தை முறையாக நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆக இந்த மாதிரி நாங்கள் இருக்குது. நம்ம வாய்ப்பு இருக்கின்ற பொழுது அதை நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஆக மூன்றாம் தரப்பு அதை வந்து எடுத்து நிறைவாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக இது போல் ஜொஹூர்லேயும் ஒரு ஆலயம். ஆக இந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம வந்து செய்யறதுக்கு தயாராக இருக்கணும், ஒத்துழைப்பு கொடுத்து அந்த ஆலயத்தை மேம்படுத்துவதற்கு. ஆனால் அங்கு இருக்கின்ற மக்களும் வந்து இதை புரிந்து கொள்ள மாட்டாங்க. பல கோணத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் போய் சேரவே மாட்டேங்குதுங்க ஐயா. இதுதான் நம்மக்கிட்ட இருக்கின்ற பிரச்சனை. ஆலயை சுற்றி இருக்கின்ற மக்களுக்கு ஆலயத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப ஆலயங்கள் நடக்கின்ற பிரச்சனை. அதாவது குறிப்பாக வந்து நம்ம வந்து என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, குமத்திரியான் கீழே, அதாவது பிரதமர் துறையின் கீழ் ஒரு தனி இலாக்கா வந்து இந்த ஆலய சம்பந்தமான விவகாரங்கள், இந்து சமுதாய விவகாரங்கள், நம்முடைய கலை கலாச்சார பண்பாட்டுக்கு சம்பந்தமான விஷயங்கள் குறித்தெல்லாம் செய்வதற்கு ஒரு தனி இலாக்கா நம்ம வந்து அது பரிந்துரை இருந்தது. பல காலமாக அது நாங்கள் மட்டும் இல்லை, பல இயக்கங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இரு வரணும் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் இன்னும் அது வந்து யார் காதுலையும் விழலையா, இல்லை விழுந்தும் என்ன இது தெரியாமல் இருக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. யாரும் என்னன்னா எல்லாமே வந்து இப்போ நாங்கள் வந்து அரசு சார்பற்ற இயக்கமாக இருக்கின்றோம். இந்த அரசியல்வாதிகளுடைய அனுகூலமாக போனாதான் இது வந்து நடைபெறதுக்கு சாத்தியம் இருக்கும். அப்போ அவர்கள்லாம் வந்து அதை முன்னெடுக்காத பட்சத்தில் நாங்கள் வெறும் இயக்கங்கள் மட்டும் வந்து இது போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறதுல அல்லது நாங்கள் முன்னெடுக்கிறதுல எட்ட மாட்டேங்குது. மேலே உள்ள அமைச்சரவைக்கு எட்ட மாட்டேங்குது எங்களுடைய குரல். அதுதான் நான் சொல்லணும்.
வேறென்ன வேறென்ன வேண்டும், புக்கிங் செய்தால் போதும், சாமி மேடை உன் பூஜை அறையில் வைப்பேன்.
என்னப்பா பாட்டாவே பாடிட்டே அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, நீங்கள் புக்கிங் பண்ணால் மட்டும் போதும், நீங்கள் கேட்டது நீங்கள் நினைச்சதை விட சூப்பராக டெலிவரி பண்ணிடலாம். எஸ், தீபாவளி ப்ரொமோஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நிறைய ஆஃபர்ஸோட ரொம்ப சிம்பிளான டிசைன்ஸ்லேருந்து ரொம்ப பிரம்மாண்டமான டிசைன்ஸ் வரைக்கும் சாமி மேடைகளும் சரி ஊஞ்சல்களும் சரி எல்லாமே நம்மக்கிட்ட பக்காவான குவாலிட்டியில் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் என்ன, உடனே கிளம்பி வாங்க. சிரம்பான் அண்ட் பிரிக்வீல்ஸ் அப்படின்னு ரெண்டு பிராண்ட்ஸோட உங்கள் AA classic home.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.